மீனராசி அன்பர்களுக்கு மனசுல அவ்வளவு மனக்குழப்பங்க, தடுமாற்றம் ஒரு பக்கம். எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் ஒரு தடவை செய்யற வேலையே இன்னொரு தடவை செய்யற மாதிரி தான் இந்த நேரம் சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல நிறைய பேர் யோசிக்கக்கூடிய விஷயம், இந்த ஊர்லயே இருக்கலாமா, இந்த வீட்லயே இருக்கலாமா, இல்லை வேற ஊருக்கு போயிடலாமான்னு யோசிக்கக்கூடியவங்க தான் கொஞ்சம் அதிகமா இருக்கிறீங்க. ஏன்னா பாதிப்பு அப்படின்னு சொல்லலாங்க. என்னதான் ராப்பாகலா பாடுபட்டு நீங்க உழைப்பு கொடுத்தாலும் காசுங்கிறது தங்க மாட்டேங்குது. கையில காசு பணம் தங்குறது ரொம்ப கஷ்டமா இருக்குதுன்னு சொல்லலாம். அப்படியே மீறி காசு பணம் தங்கிட்டா அதுக்கு பின்னாடியே செலவுங்கிறது வந்து நிற்குதுன்னு சொல்லலாம். இல்லைன்னா செலவை பொறுத்த வரைக்குமே காசு பணம் வரத்துக்கு முன்னாடியே வாசப்படியில வந்து நிற்கிற மாதிரி தான் உங்களுக்கு சூழ்நிலைங்கிறது கொஞ்சம் இந்த நேரம் அதிகமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் இந்த சொந்த பந்த வகையில் இந்த நேரங்கிறது உங்களுக்கு சந்தோஷம் இல்லை, பகை தான் நாளுக்கு நாள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தில் ஒரு பக்கம் தொல்லைங்கிறது இந்த நேரம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. செய்கிற வேலையிலையும் கவனம் கொடுக்க முடியல. ஏன்னா மனசுல நிம்மதி இருந்தால் தானே எந்த இடத்துல வேலைக்கு கவனம் கொடுக்க முடியும். செய்யற வேலையிலும் கவனம் கொடுக்க முடியல. என்னடா வாழ்க்கைன்னு தான் பெரும்பாலான மீனராசி அன்பர்கள் இந்த காலத்துல நீங்க வாழ்ந்துட்டு வரீங்கன்னு சொல்லலாங்க. எது செய்யறதா இருந்தாலும் சரி, ஒரு வீடு கட்டணும், ஒரு ஏதாவது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தணும், ஏதாவது தொழில் செய்யலாம்னு ஆசைப்பட்டா கூட ஆரம்பத்துல நல்லபடியாக நடக்கிற மாதிரி நடந்து பாதியிலே நிற்கிற மாதிரி தான் பெரும்பாலான சூழ்நிலைங்கிறது மீனராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கும். ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்காதா, ஒரு நல்ல விஷயம் நடக்காதான்னு நிறைய பேர் ஏங்கி தவிக்கக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கிறீங்க. விலகி போனவங்க, மனசுக்கு நெருக்கமானவங்க எல்லாமே இந்த நேரத்தில் நிறைய பேர் உங்களை விட்டு விலகி போயிருக்கக்கூடியவங்களும் அதிகமாக தான் இருந்திருப்பாங்க. அதனாலேயே ரொம்ப மனசுடைஞ்சு தான் போயிருக்கிறீங்க. இனி வரக்கூடிய நாட்களாவது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குமாங்கிறதான் பலருடைய ஏக்கமாகவே இருந்துட்டு வருது. போதாக்குறைக்கு எதிர்காலத்தை நினைச்சு மன பயம் கொஞ்சம் அதிகம்தான். எதிர்காலம் இப்படியே அமைஞ்சிருமாங்கிற ஒரு ஏக்கத்தோட தான் நீங்க வாழ்ந்துட்டு வரீங்க. இது வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையுமா, சாதகமான பலனா, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்ல இருந்து பார்க்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணணும்னு விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மீனராசி என்பவர்கள் இந்த காலத்துல வரவுக்கு முன்னாடியே செலவு காத்திருக்கிறது என்னவோ உண்மைதான். ஆனா இந்த நேரம் ரொம்ப முக்கியமா மற்றவங்களுக்காக பொறுப்பு சொல்லி எந்த விஷயத்தையும் செய்யாதீங்க. ஏன்னா உங்க பிரச்சனையே தலைக்கு மேல இந்த நேரம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் உங்க வாயை கிளறதுக்காக உங்க மனசு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த சொல்லுங்க, உங்க கருத்தை சொல்லுங்கன்னு கேட்டுக்கிட்டு நிறைய பேர் வருவாங்க. ஆனா அவங்களாலதான் மொதல் ஆபத்து உங்களுக்கு காத்திருக்குது. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. யாருடைய தனிப்பட்ட விஷயத்திலும் இந்த நேரம் நீங்க தலையிடக்கூடாது. குரு பகவான் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்கிறாங்க. உங்க ராசி அதிபதியான குரு பகவானை நீங்க தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு எந்த ஒரு விஷயத்தை செய்ய பாருங்க, நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உண்டுன்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உங்களுக்கு நாளுக்கு நாள் அதிகமான அக்கறை தான் இந்த நேரம் அதிகமாயிட்டு இருக்குன்னு சொல்லலாங்க. ஏன்னா குடும்பத்துல சுமங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்குது இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே.
குடும்பத்து மேலே இந்த நேரம் உங்களுக்கு நாட்டம் கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு தான். பேச்சு திறமை உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. பேச்சாலே நிறைய விஷயங்கள் நீங்கள் சாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் மனசுல நிறைய ஆசை இருக்கும். நிறைய விஷயங்கள் நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. உங்களுக்குன்னு இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் நிறைய ஏற்படுத்துன்னு நினைப்பீங்க. ஆனால் கொஞ்சம் ஆசையை கட்டுப்படுத்துறது நல்லது. ஏன்னா வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுபகாரிய நிகழ்வுகள் நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் நீங்கள் இந்த நேரம் சிக்கனமாக இருக்கிறது நல்லது தாங்க. கடன் அதிகமாக வாங்குறது வேண்டாம். இந்த நேரம் இருக்கிற கடனை நீங்கள் கட்டிட்டு வரது நல்லதுங்க. அதிக வட்டிக்கு கடன் வாங்கிட்டு பின்னாடி இந்த நேரம் நீங்கள் பிரச்சனை சந்திக்கிறது வேண்டாம். கொஞ்சம் இந்த விஷயத்துல கவனம் கொடுக்க பாருங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே இந்த நேரங்கிறது ஈகோ பார்க்காம இருந்துட்டாலே போதுங்க, குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. ஈகோ பார்க்கறதுனால தான் நிறைய விஷயங்கள் கணவன் மனைவி ரெண்டு பேருக்கிடையே நெருக்கங்கிறது கொஞ்சம் குறைஞ்சு வருது. இனம் புரியாத ஒரு கவலை, ஒரு பயத்தோடு நீங்கள் வாழ்ந்துட்டே வரீங்க. எதிர்மறை சிந்தனை நீக்க பாருங்க. கண்டிப்பாக இனி வரக்கூடிய நாட்கள் சிறப்பு தான். பண வருமானம் பொறுத்த வரைக்குமே இந்த வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட விஷயம், வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு பண வருமானத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த நேரம் உங்களுக்கு ஏதாவது வகையிலங்கிறது பணங்கிறது வந்துடும். ஆனால் சேமிக்க முடியாது இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே. அதனால கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. தொழில் வியாபாரம் சிறப்பாக தான் இருக்குது. ஆனால் அகலக்கால் வைக்கிறது வேண்டாம். இந்த ஜாமீன் சம்மந்தப்பட்ட விஷயம், ஜாமீன் கையெழுத்து போடுறது, பணத்தை யாருக்காவது கடனாக தர்றது, இது எல்லாமே செய்யாதீங்க இந்த நேரம். யாருக்கும் இந்த நேரம் இந்த நகை நட்டு சம்மந்தப்பட்ட விஷயத்தை இரவல் கொடுக்கக்கூடாது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் அக்கறை காட்ட பாருங்க. வாழ்க்கை துணை ஆரோக்கியத்திலும் இந்த நேரம் கொஞ்சம் நீங்கள் அக்கறை காட்டே ஆகணும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நடக்குமா நடக்காதான்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய பல விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது. தன்னம்பிக்கையோட நீங்களாவே நடத்தி காட்ட போறீங்க. கூட பிறந்தவங்க வகையில் இதுக்கு முன்னாடி அனுகூலமான பலன் இருந்துச்சுன்னா அது இல்லை தான். இந்த நேரம் கூட பிறந்தவங்க உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, குத்தி காட்டாமல் இருந்துட்டாலே போதும் நினைக்கக்கூடிய கொஞ்சம் அதிகமாக இருந்திருப்பீங்க. அவங்களுக்கு கூட இந்த நேரம் கூட பிறந்தவங்க வகையில அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தந்தை வழியில பொறுத்த வரைக்குமே இதுக்கு முன்னாடி ஆதரவுங்கிறது இருந்திருக்காது. அதாவது இந்த சித்தப்பா பெரியப்பா வகையில ஆதரவுங்கிறது இருந்திருக்காது. இனி அவங்க வழியிலுமே உங்களுக்கு நல்ல மாற்றம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மூத்த சகோதர உதவிங்கிறது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய சொந்த பந்த வகையில மன உளைச்சல் பெரும்பாலும் உங்க சந்திச்சவங்களுக்கு கூட அது குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. குடும்ப தேவை நீங்க இந்த நேரம் நிறைவேற்றுவீங்க. குழந்தைங்களுக்காக நிறைய விஷயங்கள் நீங்க செய்ய போறீங்க. தடப்பட்ட பல விஷயம் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரம் நீங்கள் சிவபெருமானுக்கு இந்த திங்கட்கிழமை நாட்களில், ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் தீப ஏற்றி வழிபாடு செஞ்சு சந்தன அபிஷேகம் செய்ய பாருங்க. இதனால கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக இந்த காலத்தில் நீங்கள் சனி பகவான் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது தான். இதனால உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ராசிநாதன் குரு உங்கள் தொழில் ஸ்தானத்தையும் விரயஸ்தானத்தையும் அஷ்டமஸ்தானத்தையும் பார்க்குறாரு. அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறது மூலமா முன்னாடி இருந்த கஷ்டங்கிறது நேரம் கொஞ்சம் அதிகமாக இருக்காது, படிப்படியாக குறையும். ஆறுல கேது இருக்கிறதால இந்த நேரம் உங்கள் மனசுல ஒரு நம்பிக்கை உண்டாகும். எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் முயற்சி செய்ய பார்ப்பீங்க. முயற்சி பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குது. அனுபவப்பட்ட விஷயத்துல நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் எங்கே போனாலும் பொறுத்து போக பாருங்க. கருத்து வேறுபாடு கொஞ்சம் இந்த நேரம் எதிரில் இருக்கக்கூடியவங்க வைப்பாங்க. உங்கள் மனசை பாதிக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் செய்வாங்க. ஆனாலுமே கட்டுப்பாட்டுக்குள்ளே நீங்கள் இருக்கிறது நல்லது. பேச்சில் கொஞ்சம் கவனம் நல்லதுன்னு சொல்லலாங்க. வருமானம் உண்டு, ஆனால் ஏதோ ஒரு வகையில் செலவுங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் பார்த்து செலவு செய்ய பாருங்க. ரொம்ப முக்கியமாக அவசரப்பட்டு யார் விஷயத்தையும் தலையிடாதீங்க. உங்கள் அபிப்பிராயம் தேவையில்லாமல் மற்றவங்க கிட்ட நீங்கள் கருத்து சொல்கிறது வேண்டாம். நீங்கள் அமைதியாக இருந்துக்கிறது நல்லது.
இந்த நேரம் ரொம்ப முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா தெய்வ அனுகூலங்கிறது நிறைஞ்சிருக்குதுங்க. தெய்வம் உங்கள் கூடவே நின்று துணை நின்று உங்களை காப்பாற்றுது. அதனால மறக்காம குலதெய்வ கோவிலுக்கு போய் தொடர்ந்து நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. செஞ்ச தர்மம் இந்த நேரத்தில் தலைக்காக்கும். தலைக்கு வர்றது தலைப்பாகையோட போச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த விஷயம் பொறுத்த வரைக்குமே நீ நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முயற்சியை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு முன்னேற்றத்தில் தடங்கிறது இல்லை. உண்மையான உழைப்புக்கான பலனை நீங்கள் பெற போறீங்க. தடப்பட்ட எல்லா விஷயமும் நடக்கும். பழைய கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வருமானமும் சிறப்பாக இருக்குது. வேலை இல்லாமல் சிரமப்பட்டவங்களுக்கு கூட இந்த நேரம் நல்ல இடத்துல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திறமைக்கேற்ற வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழிலுமே நேர்கடிங்கிறது இல்லை. நீங்கள் மனசை வச்சா எதுலையுமே சாதிக்கலாம். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கொடுக்க பாருங்க. ரொம்ப முக்கியமாக இதுக்கு முன்னாடி நிறைய மாதவிடாய் தொந்தரவு கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். மாதவிடாய் கோளாறு எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. அது சீராகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நீங்கள் எளிமையான சிகிச்சை மூலமாக குணமடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தாய் தந்தையோட ஆதரவு சிறப்பாக இருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நீங்கள் செய்யக்கூடிய கடமையில கொஞ்சம் கவனம் கொடுத்தாலே போதும், உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் பாதிப்பு இல்லை. அதிர்ஷ்ட பணம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நிறைய பேர் இந்த வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இருக்குது. நிறைய பேர் வீடு கட்டக்கூடியவங்க கூட பாதியிலே நிறுத்தக்கூடியவங்களா இருந்திருப்பீங்க. அவங்களுக்குமே மறுபடியும் தொடங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாகன மாற்றம் இருக்குது. குடும்ப உறவு வகையிலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஏதாவது வகையில மகிழ்ச்சிங்கிறது நீங்க கொண்டு வந்துருவீங்க. பழைய கதையை பேசி வம்பு வளர்க்காம இருந்துட்டாலே போதும், உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான பலன் தான். சொந்த பந்த வகையில 1000 மனசாபம் வந்திருக்கும். அதை நீங்க குடும்ப வாழ்க்கையில இந்த நேரம் பேசிக்கிறது வேண்டாம். அதுதான் கொஞ்சம் இந்த நேரம் அதிகமான பாதிப்பு தருது. இந்த விஷயத்துல கவனம் கொடுத்தீங்கன்னா போதுங்க. மீனராசி அன்பர்களுக்கு சிறப்பா இருக்குது. பல சோதனையை தாண்டி சாதனை செய்யக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு உண்டு தான். மனசுல மட்டும் இந்த மன அழுத்தம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா மன அழுத்தம் தான் பல பிரச்சனைக்கு காரணம். எந்த வேலையும் உங்களால் சரிவர செய்ய முடியாமல் இருக்குது. அதனால கொஞ்சம் இந்த நேரம் பொறுமை, நிதானம், நேர்மறை சிந்தனை, மனசுல குழப்பங்கிறது வேண்டாம். குழப்பம் இருந்தா யோகா, தியானம் மாதிரியான விஷயங்கள் செய்ய பாருங்க. உங்க குலதெய்வ கோவிலுக்கு போய் ஒரு 10 நிமிஷமாவது கண்ணை மூடி தியான நிலையில உட்காந்துட்டு வர பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகுன்னு சொல்லலாம். வீட்லையுமே புரிந்துணர்வு இருந்துட்டா எந்த பாதிப்புமே இல்லை. நல்லபடியான மாற்றம் காத்திருக்குது. தொழில் வியாபாரமும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்ன ஒன்று சேமிக்க முடியாது இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. அதிகப்படியாக கடன் வாங்குறது வேண்டாம். இருக்கிறத வச்சு சமாளிக்க பாருங்க. இனி உங்களுக்கு வரக்கூடிய காலம் சிறப்பு தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத நாம மேலுமே இந்த பதிவில் பார்க்கலாம். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே நீங்கள் சாதாரணமாக இருந்தால் கூட நிறைய அவமானம், தடை, சங்கடங்கிறது உங்கள் வாழ்க்கையில் வந்திருக்கும். ஆனால் அது நீங்க கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் சொந்தமாக தொழில் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க, வருமானத்தை ஈட்டணும்னு ஆசைப்படுவீங்க. அதுவுமே நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முன்னாடி சம்மந்தமில்லாத செலவு எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. அதுவுமே நீங்கள் கூட நேரம் தான். நிம்மதியான தூக்கம் இல்லைன்னு கஷ்டப்பட்டவங்களுக்கு கூட அந்த நிலைமை மாறப்போகுது. இந்த நேரம் உங்கள் புத்திசாலித்தனம் பேசும். நினைச்ச வேலை நினைச்சபடி முடிப்பீங்க.
என்ன ஒன்று, எந்த வேலையிலும் கொஞ்சம் கூடுதல் கவனம் கொடுக்கணும். சம்மந்தமே இல்லாமல் நிறைய வீண் பழி சுமத்துவாங்க. அதனால யார்கிட்டையும் அதிக நெருக்கம் காட்டுறது வேண்டாம். ரொம்ப ரொம்ப முக்கியம். காசு போனால் என்னைக்கு வரும், நாளைக்கு போகும், சம்பாரிச்சுக்கலாம்னா ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எதிர்பாலின வகையில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்க பாருங்க. ஏன்னா நல்ல பேரை கெடுத்துட்டு போயிடுவாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தான். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு நோய் நொடியோடையே வாழ்ந்துட்டு இருந்தவங்க வாழ்க்கையில இனி அந்த நிலைமை இல்லை. எங்கே போனாலும் உங்களுக்கு இந்த நேரம் மதிப்பு மரியாதை சிறப்பாக இருக்குது. சுறுசுறுப்பாக இருப்பீங்க. பல சங்கடம் நீங்கக்கூடிய வாய்ப்பு. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் இருக்குது. எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பணம் மட்டும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கையில் கொஞ்சம் தங்காது. ஏதாவது வகையில் செலவுங்கிறது கொஞ்சம் இருக்கும். சேமிக்க முடியாது, அவ்வளவுதான். ஆனால் நீங்கள் நினைச்சது இந்த நேரம் சாதிக்கலாம். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. மற்றவங்களால முடியாதுங்கிற விஷயத்த கூட நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. அதனால நல்ல பலன் கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும், பொன் பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. வேலையிலுமே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நடக்கும்னு சொல்லலாங்க. இந்த நேரம் கொஞ்சம் அக்கறை கொடுத்தீங்கன்னா உங்களுக்குமே நல்ல மாற்றம் தான். தள்ளி போன குலதெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. குடும்பத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு சிறப்பான பலனை தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பணப்புழக்கமும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே. நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க. வேலையா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்க. அப்பதான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்தடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.